ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேலம் சுப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு ராசிபுரம் ரோடு தாங்க. ராசிபுரத்துலேருந்து நாமக்கல் ஹைவே, ஹைவேவிலேருந்து நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இரநூறு அடி தான். இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணேன்னு பார்க்கலாம்.
ஒரு சதுரடி வந்து ஆயிரத்தி எட்நூறுபா சொல்கிறாங்க.
மத்தியானத்துக்கு சாதம் வச்சிடலாம். நான் இன்னைக்கு பச்சை மாங்காய் போட்டு சாம்பார் தான் செஞ்சுருக்கேன்.
பாருங்கள், ஹைவேவை காமிச்சிருக்கேன். நமக்கு பாருங்கள், ரொம்ப பக்கத்துலேயே ஒரு அருமையான இடம், ஐம்பத்தாறு சென்ட்டு.
சைட் டிஷ்ஷுக்கு வாழைக்காய் பொரியல், இது கூடவே முட்டைக்கோஸ் பொரியலும் செஞ்சுருக்கேன்.
எல்லா பர்பஸ்க்காங்க. ஒரு மில் கட்டுறதுக்கு, ஒரு குடோன் கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு,
மத்தியானத்துக்கு சாப்பாடு சாதம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தயிரும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பொண்ணை கல்யாணம் கொண்டு வந்து.
வாங்கி மனையாக பிரிப்பதற்கும் இது ஏற்ற இடம் தாங்க. ஆல்ரெடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளாட்டு தான். அதில் அட்ஜாயிண்ட் இடமே தான் இந்த ஐம்பத்தாறு சென்ட்டு நமக்கு வந்திருக்கு. பாருங்கள், சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதே இடம் தாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ போடுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரோல் பங்க்கு எல்லாமே இருக்குங்க. இபி லைனு எல்லாமே ஆல்ரெடி இந்த பக்கத்து பிளாட்டில் இருக்குது.
வீட்டு சாவியை கொடுத்தேன். வீடு துடைக்கணும் லேட் ஆயிடுச்சு, போகிறப்ப ஆட்டோ உட்கார வச்சுட்டு போகிறேன். சரி இருந்தாலும் சம்மர் தானே, எப்படியும் குளிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சு நான் ஆட்டோவுக்கு என்னென்ன போடுவேன்னா பச்சரிசி இட்லி எனக்கு.
ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு இதில் வந்துடும்.